ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 6ஆம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் என்னென்னு பார்ப்போம். கிளாக் வைஸ்னால் வலஞ்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ்னால் இடஞ்சுழி, இன்டர்நெட்னா இணையம், வாய்ஸ் சர்ச் குரல் தேடல், சர்ச் என்ஜின் தேடுபொறி. சர்ச் என்ஜின்னா கூகுள் தான் சர்ச் என்ஜின், அதை சர்ச் என்ஜின்னா தேடுபொறி. டச்சு ஸ்க்ரீன், டச்னா தொடு, ஸ்க்ரீன் திரை, தொடு திரை. ஃபேஸ்புக் முகநூல், ஆப் செயலி, வாட்ஸ்அப்னா புலனம், இமெயில் மின்னஞ்சல். ஈன்னு வந்தாலே மின்னுன்றதை நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ இ புக்குனா மின் நூல், இது மாதிரி இமெயில்னா மின் அஞ்சல். அடுத்தது காண்டினென்ட் கண்டம், கிளைமேட் தட்பவெப்பநிலை, வெதர்னா வானிலை, மைக்ரேஷன்னா வலசை, சாங்சுரினா புகலிடம். இப்போ வைல்ட் லைஃப் சாங்சுரின்னுவாங்க, வன உயிரின புகலிடம். அது மாதிரி சாங்சுரினா புகலிடம்னு அர்த்தம், தங்கக்கூடிய இடம். கிராவிடேஷனல் ஃபீல்டு புவியீர்ப்பு புலம். அடுத்தது ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ்னால் நுண்ணறிவு. சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி. சேட்டலைட் செயற்கைக்கோள். எஜுகேஷன் கல்வி, பிரைமரி ஸ்கூல்னால் தொடக்கப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல்னால் மேல்நிலைப்பள்ளி, ஹையர் ஸ்கூல்னால் உயர்நிலைப்பள்ளி, லைப்ரரினா நூலகம், எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. அதே லிஃப்ட்டுனா மின் தூக்கி, லிஃப்ட்னா நம்மளை மேலே தூக்கிட்டு போகிறது, படிக்கட்டாக இருக்கக்கூடிய இது வந்து எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. இமெயில் மின் அஞ்சல், ஈன்னு வந்தாலே எலக்ட்ரானிக் மெயில், அதான் மின் அஞ்சல். எலக்ட்ரானிக் லைப்ரரி இ லைப்ரரி மின் நூலகம். இ புக்னா மின் நூல். காம்பேக்ட் டிஸ்க்கு சிடி, அது காம்பேக்ட் டிஸ்க்னா குறுந்தகடு. இ மேகசைன் மின் இதழ்கள். Welcome நல்வரவு. ரெடிமேட் ட்ரெஸ், ரெடிமேட்னா ஆயத்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க, ரெடியாக இருக்கிறது. இப்போ ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. ஸ்கல்ப்சர்ஸ் சிற்பங்கள். மேக்கப் ஒப்பனை. சிப்ஸ் சில்லுகள். டிஃபன் சிற்றுண்டி. கமாடிட்டினா பண்டங்கள், அதாவது பண்டம் அப்படின்னு அர்த்தம். வாயேஜ்னா கடற்பயணம். ஃபெர்ரிஸ் அப்படின்னா பயண படகுகள்னு அர்த்தம். மெர்ச்சன்ட் வணிகர். கன்சியூமர்னா நுகர்வோர். கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கூட பார்த்துருப்போம், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். அதை கன்சியூமர்னா நுகர்வோர். ஹெரிட்டேஜ் பாரம்பரியம்.
ட்ரெடிஷன்னாலும் பாரம்பரியம் தான் வரும். ஹெரிட்டேஜ் பாரம்பரியம். அடல்ட்ரேஷன், அடல்ட்ரேஷன் கலப்படம். ஆண்டர்ப்ரீனியர் தொழில் முனைவோர், ஆண்டர்பிரனர். பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று. லிட்ரேச்சர் இலக்கியம். லிட்ரேச்சர்னா இலக்கியம். லிட்ரஸினா கல்வி அறிவு அப்படின்னு வரும்னு நினைக்கிறேன். அந்த பின்னாடி அது வரும், பார்ப்போங்க. ஆர்ட் கேலரி கலைக்கூடம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. ட்ரஸ்ட் அறக்கட்டளை. சோசியல் ஒர்க்கர்னா சமூக பணியாளர். வாலண்டியர் தன்னார்வலர். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர். ஜூனியர் ரெட் கிராஸ் JRC இளம் செஞ்சிலுவை சங்கம். இளம் செஞ்சிலுவை சங்கம். ஹியூமானிட்டி மனித நேயம். ஹியூமேன்னா மனிதம், ஹியூமானிட்டினா மனித நேயம். மெர்சி கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, டிரான்ஸ்பிளான்டேஷன். நோபல் பிரைஸ் நோபல் பரிசு. சயின்ஸில் நோபல் கேசஸ்ன்னு படிச்சிருப்போம், மந்த வாயுக்கள். இங்கே நோபல் பிரைஸ் நோபல் பரிசு. லாரி சரக்குந்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அனைத்து கலைச்சொற்களும் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் செவன்த்தில் இருக்கக்கூடியது பார்ப்போம். Thank you friends.